சரி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சரி, உனக்கு பேர் என்னது?
அஸ்ஃபான்.
அஸ்ஃபான். எத்தனாவது படிக்கா?
செகண்ட்.
செகண்டா? Very good. வாப்பா பேர்?
சையத் அலி.
Syed Ali. Very good, very good. வணக்கம் என்றால் என்ன?
வணக்கம் என்றால் தொழு தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் செய்தல், குர்ஆன் ஓதுதல், துவா செய்தல், நேர்ச்சை செய்தல், சத்தியம் செய்தல், திக்ர் செய்தல், இந்த அனைத்தும் வணக்கம்தான்.
சத்தம் போட்டு சொல்லு. Very good. மொத்தம் ஒன்பது எண்ணம் வரும் இல்லையா? குர்ஆன் ஓதுதல், அல்ல முதல்ல உள்ளது என்னது? தொழுகை, ஜக்காத்து, நோன்பு, ஹஜ்ஜு. அடுத்து குர்ஆன் ஓதுதல், துவா ஓதுதல், நேர்ச்சை செய்தல், சத்தியம் செய்தல், திக்ரு செய்தல். மொத்தம் ஒன்பது அண்ணா இதில் என்ன செய்யுது வருது? இந்த ஒன்பது என்னது?
வணக்கம்தான்.
வணக்கம். Very good. உட்காரு உட்காரு.